அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் அஸ்ட்ரோ சாய் காலேஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறது 2024 ஆங்கில புத்தாண்டு சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது இந்த 4 கிரகங்களை மையமா வச்சுதான் நம்ம வருட பலன்கள் சொல்றோம். இப்போ இந்த 2024 அப்படிங்கும்போது 2023 விட பெஸ்டா இருக்குமா மோஸ்டா இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த கிரக டிரான்சிட்ல சனி பகவான் கிடையாது, டிரான்சிட் கிடையாது. ராகு கேதுக்கு இப்போதான் சமீபத்துல நடந்ததுனால குரு பகவான் மட்டும்தான் ஏப்ரல் மாசம் பாத்தீங்க அப்படின்னா மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு செல்கிறார். அப்போ இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் கலஸ்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், பார்ட்னர் போட்டு செய்யக்கூடிய தொழில்ல நல்ல மாற்றங்களும் நல்ல வருமானத்தையும் சந்திக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டுங்க. மற்றவங்க சந்திக்கிற ரீதியாக உங்களுக்கு பொருளாதார ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு. ஆனாலும் பேச்சின் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரியாக கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வருவதும் மறைவதுமாக இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போறது மிக சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றது தாங்க. சனி பகவானின் பார்வைகள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டு அப்படின்றது தான். அதே மாதிரி சொத்து ரீதியான விஷயங்கள், தந்தையின் சொத்து ரீதியான விஷயங்கள், பங்காளி உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்குங்க. அதே மாதிரி அவருடைய சமசப்தம பார்வை உங்களுடைய ராசி லக்னத்தையும் பார்வை செய்கிறார். அப்போ உங்களுடைய செயல்பாடுகள்ல கொஞ்சம் லேட்டா செய்யக்கூடிய தன்மைகள், சோம்பல் தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு கடமையையும் தள்ளி போடாம உடனே செஞ்சு பழகுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த லேசி அப்படிங்கிறதுனாலே நிறைய விஷயங்களை நீங்க அதாவது கொடுத்து விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஸோ நீங்க வந்து கொஞ்சம் கவனமா செயல்படுறது ரொம்ப ரொம்ப விஷயங்க. சனி பகவானுடைய இன்னொரு பார்வைகள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியான விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. ஏன் அப்படின்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக மெடிக்கல் செலவுகள் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. வாகன மாற்றம் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா இருக்குதுங்க. ரெண்டாவது சொத்து ரீதியான விஷயங்கள், பத்திரப்பதிவு, சுப செலவினங்கள், இது மாதிரியான விஷயத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு சப்போர்ட் பண்றாங்க. ஆனாலும் இயற்கையாவே பாத்தீங்கன்னா அவர் அசுப கிரகமா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு நல்ல காரியங்கள் சனி பகவான் செய்தாலும் சிறு மன உளைச்சலுடன் நடக்கிறதுக்கான ஒரு தன்மைகளாக இருக்கும் அப்படின்றது தாங்க. டிரான்சிட்ல ராகு கேது அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா கேது பகவான் சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல இருக்காங்க. அப்போ ராகு பகவான் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டமஸ்தானத்துல இருக்காங்க. கேது பகவான் அப்படிங்கும்போது குடும்ப ரீதியான விஷயத்துல விட்டு கொடுத்து போங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரியான குடும்பத்துல வழக்கு சார்ந்த விஷயங்கள் நிறைவேறக்கூடிய தன்மைகள், அதன் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு முடியக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. பேச்சுகள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா வள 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 வளன்னு பேசிட்டு இருக்கவங்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா 10 வார்த்தை பேசுறவங்க 2 வார்த்தை பேசுற அளவுக்கு பேச்சு கொஞ்சம் குறையக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி குடும்பத்துல அப்படிங்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடியதா இன்னும் மீண்டும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுங்க. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சார்ந்த பண ரீதியான விஷயத்துல மன கவலைகள் கஷ்டங்கள் வர இருக்கு அப்படிங்கிறதுனால கவனமா இருங்க. இல்லை நான் ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் இருக்கேன் அப்படின்னா அதுல ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடு, கோயில்கள் சார்ந்த விஷயங்களுக்கு செல்றது வர்றது, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா நிறைவேறக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி கடன் ரீதியான விஷயங்கள் சிறுக சிறுக வாங்கி அடைக்கக்கூடிய தன்மைகள் உருவாகிறதுனால கொஞ்சம் கவனமா ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி கோவில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பரிகார ரீதியாக அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அதாவது அன்னதானம் சார்ந்து பிரசாதம் கொடுக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய தன்மைகளை உருவாக்கும் அப்படின்றது தாங்க. பெரியமா உறவுகள் ரீதியான மனக்கசப்புகள் வர்றது போறது இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா உருவாகும். அட்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் ரீதியான பயத்தை உருவாக்குவார். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கும் போதும் இந்த அன்னதானம் செய்யும் போது பரிகாரமாக மாறக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. பங்காளி உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து சொத்து தகராறுகள் ஏற்பட்டு அதன் ரீதியாக ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. எதிர்பாராத விதமாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்களை நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தை சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. புதுவிதமான நபர்கள், புதுவிதமான ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. யாரையும் முழுசா நம்பணுன்ற ஒரு விஷயம் வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா நம்பிக்கைங்கிற பேர்ல நீங்க மோசடியை சந்திக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டு அப்படின்றதா. இன்சூரன்ஸ், காப்பீடு இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் அதை சார்ந்து நீங்க புதுசா போடுறீங்க அப்படின்னா தாராளமா போடலாம். அது உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். இல்லை அதன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உருவாக்கும் அப்படின்றது தான். எட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கும்போது எட்டாம் இடம் அட்டமஸ்தானம்னு சொன்னாலும் கூட உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தாங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டமாகவும் யோகமாகவும் உங்களுக்கு பொக்கிஷமாகவும் இந்த ராகு பகவான் செயல்படுவார் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. மறந்துடாதீங்க. எப்போதும் கோச்சார ரீதியாக சாதகமாகவும் பாதகமும் இருக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜனன ஜாதகம் அதுக்கு எந்த விதத்துல சப்போர்ட் பண்ணுதுங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதே மாதிரி குரு பகவான் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய டிரான்சிட் ஏப்ரல் மாசம் தான் வருதுங்க. உங்களுடைய ராசி லக்னத்துக்கு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்திற்கு வர இருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், மன ரீதியான ஒரு விஷயத்துல நல்ல ஒரு அமைப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஏப்ரல் மாதம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அதாவது தொழில் ரீதியான விஷயங்கள், வருமான ரீதியான விஷயங்கள் இதுல கொஞ்சம் தளர்ச்சியை சந்திச்சவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு பரிணாம ரீதியாக தொழில் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய சூழல், புதுவிதமான தொழில் உருவாகக்கூடிய தன்மைகள் இது எல்லாமே பண்ணக்கூடிய சூழல் உண்டு. ஆனால் தனித்த குரு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா சொந்த தொழிலுக்கு சிறப்பில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குருவோடு அப்படிங்கும்போது ரிஷபத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா தொழில், சொந்த தொழில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக மாற்றி கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அமையக்கூடிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது தான். அதே மாதிரி இந்த குரு பகவான் டிரான்சிட்டுக்கு அப்புறம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பார்வைகள் கேது பகவானை பார்க்கறதுனால ஆன்மீக ரீதியான பழைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி பெருமணம் சார்ந்த விஷயங்கள் சிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருங்க. குரு பகவானுடைய இன்னொரு பார்வை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருக்கும் அப்படின்னு. ஆனாலும் கூட உடல் ஆரோக்கிய ரீதியாக தொந்தரவு இருக்கக்கூடியவங்களுக்கு அதன் ரீதியில் நல்ல மருத்துவம் கிடைக்கிறது, ரெமிடி கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கான தீர்வு குரு பார்வை நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி வேலையே இல்லைன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை ரீதியான பளுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. வேலை ரீதியான மாற்றங்கள், வேலையில் சம்பள உயர்வுகள், இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. கடன் மட்டும் அதிகரிக்காம நீங்க பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவிலான கடன்களை வாங்கிக்கும் போது உங்களுக்கு அது மிகச் சிறப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைச்சு கொடுக்கும் அப்படின்றது தாங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழலை சந்திப்பீங்க அப்படின்றது தான். அப்போ படிக்கக்கூடிய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மந்தத்தன்மையை கொடுக்குது. அதனால நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹைகிரீவர் மந்திரம் குழந்தைங்களுக்கு சொல்லும் போதும், இல்லை புதன்கிழமை நவகிரக வழிபாடு செஞ்சுட்டு இந்த ஹைகிரீவ மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது நிச்சயமா மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று கவனமா இருங்க. பொருளாதார ரீதியான விஷயத்துல சற்று நலிவு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கும் அப்படின்றது தாங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் ஒரு யோகத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமா நீங்க பார்ப்பீங்க அப்படின்றது. அப்போ இந்த வருடம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வருட பல கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்களை மையமாக வைத்து அப்படிங்கும்போது 2024 அப்படிங்கும்போது மற்றவர்களை நம்புவதை விட நீங்கள் உங்களுடைய சொந்த உழைப்பையும் உங்களை மட்டும் நம்புவது மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அது நற்பலனை கொடுக்கறதுக்காக இருக்கும் அப்படின்றதாங்க. இந்த வீடியோ பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.